Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் இருக்கோம். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். மகன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஜிட்டல் பூனம் சாரீஸ். எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டிஜிட்டல் பூனம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம்.
ஏசி எப்படி இருக்காங்க?
காட்டுங்க. இந்த பேட்டர்னில் மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாமே ஒரு பிளைன் பேஸ் கொடுத்துருக்காங்க.
தனியாக வச்சுக்கோங்க.
ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது.
முந்தானம் பிரிண்டாக வரும் முந்தானம்.
இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. நல்லா பெரிய பெரிய பூ டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டபுள் சைடு வந்து உங்களுக்கு பிளைன் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸ். ஓகே, ஸோ இதிலே வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த கலர்ஸ் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். க்ரீன், ஸோ க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது எல்லாமே உங்களுக்கு எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். நீங்கள் மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக சாரீ கலெக்ஷன்ஸை வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாங்க. இல்லை நான் ரொம்ப தூரம் என்னால் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்கள்ட்ட இந்த சாரீ இமேஜ் சரியாக தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸை உங்கள் வீடு தேடியே வர வச்சுருவாங்க. கூகுள் பே, ஃபோன்பே பண்ணால் போதும். ஸோ அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க, எது உங்களுக்கு வந்து ஆப்ஷன் முடியுமோ நீங்கள் பண்ணீங்க, பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் அட்ரஸ்க்கு சாரீ கலெக்ஷன்ஸாக சென்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து லைட் ஷேடில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். ஒரு லைட் சாண்டில் கலர் பேஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டாக வந்துடுது. ஸோ பூனம் சாரிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டி ஒரு ஸ்டஃப்பில் இருந்து இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் அமைஞ்சிருக்கு. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன், இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன், நல்ல ராயல் கலெக்ஷன்ஸுங்க இது. இதுதான் ப்ளவுஸ். ஸோ ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.